இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இருக்கின்றவராக இருக்கின்றவர் இயேசு. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மோசே கடவுளிடம் உம் பெயர் என்ன என்று கேட்டபோது அவர் இருக்கின்றவராக இருக்கிறவர் நானே என்று பதிலளித்தார். இது கடவுள் தம்மை பற்றி அளித்த மிக உயர்ந்த வெளிப்பாடு. யோவான் நற்செய்தியின் ஏழு எட்டு அதிகாரங்களில் இயேசு பல வழிகளில் தம்மை வெளிப்படுத்துகிறார். அவர் தாமே வாழ்வு தரும் தண்ணீர் என்றார். அவரே மெஸ்ஸியா என்னும் நம்பிக்கை மக்கள் மத்தியில் எழுந்தது. அவர் தாமே உலகின் ஒளி என்றார். தாம் யார் என்பதற்கான சான்றுகளை இயேசு தருகிறார். தாம் மண்ணுலகு சார்ந்தவ அல்ல, மேலுலகு சார்ந்தவ என்கிறார். கடவுளாம் தந்தை கற்றுக் கொடுத்ததை அவர் கற்பிப்பதாக கூறுகிறார். தம்மை பற்றிய வெளிப்பாட்டின் உச்சகட்டமாக இருக்கிறவ நானே என்கிறார். அது தெளிவாக இறைவன் தம்மை பற்றி மோசேக்கு வெளிப்படுத்திய வெளிப்பாட்டின் பிரதிபலிப்பு. இவ்வாறு இயேசு கடவுளின் பெயரை தாங்கியவர் என்னும் நிலையில் இறைத்தன்மை கொண்டவரே என்பது நற்செய்தியாளர் யோவானின் பார்வை. அன்பார்ந்தவர்களே, ஒரு புத்தகம் வாசிக்கிறோம். அப்புத்தகத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த புத்தக ஆசிரியரின் எண்ண ஓட்டத்தோடு இணைந்து நாம் வாசிக்க வேண்டும். நமது எண்ண ஓட்டத்தில் நாம் வாசித்தால் அதனை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. தவறாக புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு உள்ளது. ஒருவரை புரிந்து கொள்ள அவராக மாற வேண்டும். யூதர்கள் இயேசுவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவர்கள் இயேசுவின் மனநிலை பெற்றிருக்க வேண்டும். இயேசுவின் உணர்வுகளோடு கலந்திருக்க வேண்டும். அப்போது அவர் சொன்னதின் உண்மையான பொருளை அவர்களால் அறிந்திருக்க முடியும். ஆனால் அப்படி மாறுவதற்கு யூதர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. தங்களுடைய எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டு தங்களுடைய உணர்வுகளையே அவர்கள் பிரதிபலிப்பதின் வெளிப்பாடுதான் இயேசு சொன்னதின் உண்மையான பொருளை அறிந்து கொள்ள முடியாமை மற்றும் தவறாக புரிந்து கொண்டமை.
அதனால் பகைமைக்கு தூண்டுகோலாய் இருக்கிறது. தாம் யார் என்று தொடக்கத்திலிருந்து இயேசு சொல்லி வந்த போதிலும் அவர்கள் இக்கேள்வி அவரிடம் கேட்டதற்கு காரணம் அவர்கள் அவரை நம்பவில்லை, நம்ப விரும்பவில்லை. ஆனால் இயேசுவை நம்பி ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட நாம் இயேசுவை முழுமையாக அறிந்திருக்கிறோமா? இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசு யார் என்பதை தெளிவாக கூறுகிறது. இயேசு மேலிருந்து வந்தவர், இயேசு இருக்கிறவர், இயேசு தீர்ப்பிடும் நடுவர், இயேசு தந்தையின் சொற்களை உலகுக்கு எடுத்துரைப்பவர், இயேசு தந்தையோடு எப்போது இருப்பவர், இயேசு தந்தைக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்பவர். எனவே நாம் ஏழை எளியவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள அவர்களின் உணர்வுகள் நமக்குள்ளாக புகுத்தப்பட முயற்சி எடுக்க வேண்டும். இயேசு ஏழைகளின் சார்பில், ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பில் நின்றார் என்றால் அதற்காரணம் அவர் ஏழைகளின் மனநிலையை பெற்றிருந்தார். ஏழைகளில் ஒருவராக மாறியிருந்தார். ஏழையாகவே வாழ்ந்தார். சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு பணியாற்ற விரும்பினார். அவர்களின் எண்ண ஓட்டத்தை நமக்குள்ளாக உள்வாங்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு பலருக்கு நன்மை வழங்குகிறதா? நான் இயேசு வாழ்ந்து காட்டிய அன்பு, உண்மை, நீதியை பிரதிபலிக்கும் இருத்தலாக இருக்கிறதா? நான் இயேசுவின் மனநிலையை சரியாக புரிந்து கொண்டு செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்கள் வாழ்வால் பலருக்கு நன்மை செய்யவும், இயேசு வாழ்ந்து காட்டிய அன்பு நீதியை பிரதிபலிக்கவும், இயேசுவை சரியாக புரிந்து கொண்டு அவரது மனநிலையில் வாழ்ந்திடவும் வரம் தாரும். ஆமீன்.